வணக்கம் நண்பர்களே, நாங்கள் குமரன் அவென்யூலேருந்து பேசுகிறோம். குமரன் அவென்யூ, புஞ்சை புளியம்பட்டி, பவானிசாகர் சாலை, சாரல் ரெஸ்டாரண்ட்டுக்கு எதிர்புறம் அமைந்துள்ள இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடம்தான் குமரன் அவென்யூ. சாலை வசதி மற்றும் நல்ல குடிநீர் அனைத்தும் அமைந்த ஒரு இடம் குமரன் அவென்யூ. நீங்கள் வந்து கொடுக்குற பணம் உங்களுக்கு இரட்டிப்பாக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய இடவசதி, அனைத்து இடங்களிலும் இருந்து பேருந்து வசதிகள் அந்த இடத்துல இருக்குது. அத்துடன் மட்டும் இல்லாமல் போக்குவரத்துக்கு ஏற்ற வசதி மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இவங்க வந்து பேங்க் லோனும் பண்ணித்தர்றாங்க. அரசு ஊழியர்கள் மற்றும் வெளிநபர்கள் யாராக இருந்தாலும் சரி, சொந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணி தராங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி அவங்களே ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. வீடு வந்து நீங்கள் உங்கள் உடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட பிளான் அப்ரூவ் பண்ணி கட்டி வாங்கிக்கலாம். அதே மாதிரி வெறும் இடம் வேணும் அப்படின்னாலும் ரிஜிஸ்டர் பண்ணி தர்றாங்க. அத்துடன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு தரமான இடம், சாலை வசதி, நல்ல குடிநீர், காற்றோட்டமான பகுதி, அது மட்டும் இல்லாமல் இரு எல்லா புறமும் பேருந்து வசதி அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு தரமான இடம். நீங்கள் வந்து வாங்கக்கூடிய இடத்த வந்து நல்லபடியாக க்ரோத் பண்ணலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து நல்ல இடத்த பார்த்துட்ருக்கோம், அங்கே வந்து நாங்கள் குடியேறதுக்கு நல்ல இடமா வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த இடம் இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பக்கத்தால் கோயில், அது மட்டும் இல்லாமல் குடிநீர், நல்லது நல்ல குடிநீர், நல்ல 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 குடிநீர் மற்றும் போர் வாட்டர் எல்லாமே இங்கே இருக்குது. சாலை வசதி எல்லா பக்கமே சாலை வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நம்பி இங்கே முதலீடு செய்ய ஏற்ற இடம் குமரன் அவென்யூ, பவானிசாகர் சாலை, புஞ்சை புளியம்பட்டி.